அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு குஸ்காவும் வெள்ளை முட்டை குருமாவும் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். குஸ்கா செய்கிறதுக்கு குக்கரில் வந்து 1.5 ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து கரம் மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். பட்டை, பிரிஞ்சி இலை, அன்னாச்சிப்பூ, அது கூடவே 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பாருங்கள் லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ 1.5 ஸ்பூன் அளவு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு உப்பு எல்லாம் சேர்த்த பின்னாடி 2 பச்சை மிளகா, 2 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். குஸ்கா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ஹோட்டல் டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 1.5 ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த குஸ்காக்கு வந்து மட்டன் வேக வச்ச சாறு இல்லாட்டி சிக்கன் வேக வச்ச சாறு இருந்துச்சுன்னா சேர்த்து சமைச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த குஸ்காவுக்கு. மட்டன் வேக வச்ச சாறில் சமைச்சோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே 1.5 ஸ்பூன் அளவு வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போயே உப்பு எல்லாம் சரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து கம்மியாக இருந்துச்சு, அதனால் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அந்த கிரேவியில் பாருங்கள் எண்ணெய் வந்து மேலாப்பில் நல்லா வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப்புக்கு 2 கப்பளவு வந்து தண்ணி எடுத்துருக்கிறேன். நான் வந்து 3 கப்பளவு வந்து அரிசி எடுத்துருக்கிறேன். அதனால் வந்து 6 கப்பளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் வந்து உப்பு வந்து சரி பார்த்துக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க அரிசி போடும்போது, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ லைட்டாக வந்து கொதிச்சு வரட்டும். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். பொன்னி அரிசி தான் எடுத்துருக்கிறேன். அதை சேர்த்துக்கிறேன். நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். கரெக்டாக 3 விசில் வரட்டும். சூப்பரான குஸ்கா வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடும். குஸ்கா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து வெள்ளை முட்டை குருமா தாங்க பண்ண போகிறேன். கடாயில் வந்து 1.5 ஸ்பூனை வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். 1/4 ஸ்பூனில் வந்து கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். 2 பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு வந்து ஒரு 3 பச்சை மிளகா வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ 2 பீஸ் அளவு வந்து தேங்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு எடுத்துருக்கிறேன். ஒரு 5-6 முந்திரி பருப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து கசகசா எடுத்து முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ இது எல்லாமே மிக்சி ஜாரில் வந்து நல்லா நைஸாக பேஸ்ட் பண்ணிக்கலாம். தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ 1.5 ஸ்பூன் அளவு வந்து தயிர் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தயிரை சேர்த்துட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக அந்த மிக்சியெல்லாம் கழுவிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பிளேட் போட்டு மூடிடலாம். லைட்டாக கொதிச்சு வரட்டும். பாருங்கள், அந்த தேங்காவோட பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு. இப்போ வந்து முட்டையை சேர்த்துக்கிறேன்.
முட்டையெல்லாம் சேர்த்துட்டேங்க. லாஸ்ட்டில் கொஞ்சமாக கஸ்தூரி மெந்தி வந்து நசுக்கி வச்சுருக்கேன், அதை வந்து தூவி விட்டுக்கலாம். சூப்பரான வெள்ளை முட்டை குருமா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த குஸ்காவுக்கும் இந்த முட்டை குருமாவுக்கும் அல்டிமேட்டாக இருக்கும். பிளேட் போட்டுட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரு 1 மினிட் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். பாருங்கள், சூப்பரான குஸ்கா வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு பாருங்கள் சாதம். நான்வெஜ் சாப்பிடாதவங்க இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளை முட்டை குருமாவும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.